நீர் இறையாட்சியினின்று தொலைவில் இல்லை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீர் இறை ஆட்சி நின்று தொலைவில் இல்லை. கடவுளுக்கு ஏற்ற ஒரு பதிலை, செய்கையோடு கூடிய ஒரு பதிலை அந்த மனிதன் அளிக்கிறான். அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பா நீ இறையாட்சிக்கு பக்கத்தில் இருக்க, உனக்கு இறையாட்சிக்கு ரொம்ப தூரம் இல்லை, இறையாட்சி உன்னை தேடி வருகிறது என்பதை அவர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதுபோல நம்மையும் இறையாட்சி தேட வேண்டும், தேடி வர வேண்டும். நாமும் இறையாட்சிக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். இறையாட்சி நமக்குள் குடிக்கொள்ள வேண்டும். இந்த மண்ணுலகில் வாழ்கின்ற பொழுது விண்ணகத்துக்குரியவர்களாய் நாம் ஆக்கப்பட வேண்டும். அதுக்கு ஒன்று கீழ்ப்படிதல். ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம், எல்லா பலிகளை விட எல்லா பலிகளை விட கீழ்ப்படிதல் மிகவும் உன்னதமானது. கடவுளுக்கு, கடவுளுடைய வார்த்தைகளுக்கு, கடவுளுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு மேலிருப்பவர்களுக்கு, அதிகாரிகளுக்கு, ஆயர்களுக்கு, குருக்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த கீழ்ப்படுதலை எல்லா சூழ்நிலையிலும், ஏதோ ஆலயத்தில் மட்டுமல்ல, வழிபாட்டிலும் அல்ல, கீழ்ப்படுதலை எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். யாருக்குள் கீழ்ப்படுதல் இருக்கிறதோ அவர்களுக்குள் இறையாட்சி இருக்கிறது. இறையாட்சிக்கு அவர்கள் மிகவும் தொலைவில் இல்லை, அருகில் இருக்கிறார்கள். மட்டுமல்ல பிரியமானவர்களே, முழு இதயத்தோடு, முழு அறிவோடு, முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல அடுத்து இருப்பதும் அன்பு செலுத்துவது. கடவுளை அன்பு செய்ய வேண்டும், முழுமையாக கடவுளை அன்பு செய்யணும். ஒரு வார்த்தையை கேட்பது முழுமையாக கடவுளை அன்பு செய்வது. நம்மை நாம் அன்பு செய்வது இருக்கிற நிலைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்வது. பிறருக்கு அன்பு செய்வது நமக்கு என்ன தேவை என்பது நினைக்கிறோமோ அதை நாம் பிறருக்கு செய்வது பிறரை அன்பு செய்வது என்ற அர்த்தம். ஆக கடவுளை அன்பு செய்ய, நம்மை நாம் அன்பு செய்ய, பிறரை அன்பு செய்கின்ற நிகழ்வு இருக்கிறதே, அது எல்லா எரி பலிகளை விட வேறு பலிகளை விட உயர்ந்தது. இவ்விதமான உன்னதமான பலிகளை யார் செலுத்துகிறார்களோ அவர்கள் இறையாட்சி என்று தொலைவில் இல்லை. நாமும் இதனை செய்வோம். இறையாட்சி நமக்குள் குடிகொள்ள வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.